நண்பர்கள் அனைவரையும் Discover Yourself சேனலுக்கு வரவேற்கின்றேன். Discover Yourself channel கடந்த சில வருடங்களாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு போட்டித் தேர்வை வந்து அதில் எஸ்பெஷலி pg trb TET இதற்கான ஸ்பெஷல் எஃபர்ட் எடுத்து முக்கியமான விஷயங்களை சொல்லிகிட்டே வர்றோம். அந்த வகையில் பார்த்திங்க அப்படின்னா நாம் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட TET paper 1 paper 2 exam 2023 முடிஞ்சிரும்னு நினச்சோம். ஆனால் நடக்கலை. ஜான்வரி 7லையாவது நடக்கும் அப்படின்னு நினச்சம்போது எதிர்பாராத விதமாக புயல் மற்றும் மழை காரணமாக அதை பிப்ரவரி 4ஆம் தேதிக்கு வந்து தள்ளி வச்சுட்டாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இப்போ TET paper 1 அப்படின்றது எடுக்குமா? பல்வேறு விதமான தவறான தகவல்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. ஒருத்தர் ஃபோன் பண்ணி எனக்கு வந்து TET paper 1 Exam நடக்குமா நடக்காதா, அதில் வேக்கண்டே இல்லையாம்ல, நிறைய வந்து ஹெட்மாஸ்டர்ஸ்லாம் வந்து டிமோட் பண்ணிட்டாங்க, அதனால் வந்து இல்லை, இப்படி பல்வேறு விதமான கருத்துக்கள் நிலவுவதற்கு காரணம் வந்து அந்த trb வந்து அந்த ஷெட்யூல் படி வந்து வந்து பார்த்திங்கன்னா கண்டக்ட் பண்ண முடியலை. ஸோ இதுக்கு பல்வேறு காரணங்கள் பெறப்பட்டாலும் 2024 வந்து இனி ஒரு trb வந்து ஒரு ஷெட்யூல் போடுவாங்க. ஸோ அந்த ஷெட்யூல் படி தான் வந்து நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு என்ன வேணுமானாலும் நடக்கலாம். சில பேர் வந்து இந்த Exam வைப்பாங்க, தேர்தலை முன்னிட்டு Exam வைப்பாங்க, அப்போ தான் வந்து நிறையா வேக்கன்லாம் ஃபில்லப் பண்ணுறாங்க அப்படின்றதுக்காக ஒன்று சொல்கிறாங்க. முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா எலெக்ஷனுக்கு டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா வேறு எதுவும் பண்ண முடியாது. இப்போயும் அவங்களுக்கு தெரியும், தேர்தல் ஆணையம் ஒரு தனிப்பட்ட பாடியாக இருந்தாலும் கூட, இண்டிபெண்ட் பாடியாக இருந்தாலும் கூட எல்லாத்தையும் அந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு தான் வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதற்கு முன்னாலே அரசும் பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான திட்டங்கள் மற்ற விஷயங்கள்லாம் வந்து அறிவிப்பதற்கு வாய்ப்புகள் கொடுப்பாங்க. அடுத்து பட்ஜெட், மெயினாக பார்த்திங்கன்னா பட்ஜெட் இருக்குது. மாநில அரசு தாக்கல் செய்யும், அதேமாதிரி மத்திய அரசும் தாக்கல் செய்ய பட்ஜெட் பார்த்திங்கன்னா பிப்ரவரியில் வரும். ஏற்கனவே வந்து சில விஷயங்களை வந்து ஃபண்டு அலோகேட் பண்ணியிருந்தாலும் கூட 2024க்கு என்று தனியாக வந்து ஒரு சில ஃபண்டு ஒதுக்கணும். அன்எக்ஸ்பெக்டடாக மழை புயல் போன்ற காரணங்கள்னால வந்து அந்த ஃபண்டு யூஸ் பண்ண முடியாமல் போய்விடலாம் அல்லது கிடைக்காமல் போய்விடலாம். அப்பாயின்மெண்ட் அப்படின்னு சொல்லி வரும்போது செலெக்ஷனுக்காக சில நிறைய ப்ரொசீஜர்கள் இருக்கும். அவ்வளோ ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா யாரையும் ரெக்ரூட் பண்ணிட முடியாது government Job ஐ பொறுத்த மட்டுக்கும். It is a lengthy process and long term process அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வகையில் நம்ம சொல்ல வர வேண்டிய விஷயம் என்ன, 2024 முடிஞ்சு போயிடுச்சு, ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. இனி 2024 கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கீழ்கண்ட தேர்வுகள் நிச்சயமாக நடைபெறும். நிச்சயமாக TET paper 1க்கான நியமன தேர்வு, 2 pg trb, college trb, polytechnic trb, இந்த விஷயங்கள் பூரா கண்டிப்பாக நடக்கும். டிஎன்பிஎஸ்சி இப்போ ரீசெண்டாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அட்டவணை விட்டுருக்காங்க. ஸோ அவங்களுடைய ஒரு சீரீஸ் போய்கிட்டே இருக்குது. ஒன்ஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த தேர்தல் நடைமுறை விதிகள் வந்து ஒன்றும் அதை பாதிக்காது. ஸோ அதனால் நம்பிக்கையோடு காத்திருங்கள். 2024 எதிர்நோக்கி நாம் எல்லாம் காத்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக வந்து 2024 எல்லா விதமான ரெக்ரூட்மெண்ட் வரும் அப்படின்னு நம்ம வந்து நம்பலாம். ரொம்ப தள்ளி போனாலும் கண்டிப்பாக வந்து இந்த ஆண்டு ஒரு மிகப்பெரிய சவாலான ஆண்டாக நமக்கு இருக்கும். எல்லா ரெக்ரூட்மெண்ட்டுமே வேகமாக நடைபெறக்கூடிய சூழல் இருக்குது. ஏன்னா கடந்த வருடங்களில் எந்த ரெக்ரூட்மெண்ட்டுமே பண்ணவே இல்லை, உங்களுக்கே தெரியும். எதுவுமே பண்ணல. TET பேப்பர் நடந்திருக்கு, TET குவாலிஃபிகேஷன் டெஸ்ட் நடந்திருக்கு, நியமன தேர்வுக்கு பேப்பர் 2க்கு மட்டும்தான் இருக்குது. பேப்பர் 1 இன்னும் சோஃபார் எதுவுமே பண்ணலை, அனௌன்ஸ் பண்ணலை. ஸோ இது இவங்களுக்கு வந்து பண்ணாலும் கூட போஸ்டிங் எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து ஒரு டவுட்ஃபுல்லாகவே இருக்குது. இந்த நிலையில் pg trb என்பது இது முடிச்சதுக்கப்புறம் தான் அது அப்படின்னு இருக்கும். ஆக்சுவலாக வந்து கல்லூரி பேராசிரியர்கள் தேர்வு தான் முதல்ல வரும் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டு இருந்தது. அதுவும் பார்த்திங்கன்னா பல்வேறு காரணங்களால் தள்ளி போயிடுச்சு. அதனால் வரும் 2024 மிகவும் சிறப்பான ஆண்டாக இருக்கும். டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 to 4 வரைக்கும் இருக்கக்கூடிய எக்ஸாமாக இருந்தாலும் சரி, அல்லது டிஆர்பியில் இருக்கக்கூடிய அந்த அனைத்து விதமான எக்ஸாமும் கண்டிப்பாக நடைபெறும். உங்களுடைய காலதாமதத்தை நல்ல காலமாக எடுத்துக்கொண்டு நீங்கள் ஒரு நல்ல ஒரு ப்ரிப்ரேஷனை போடணும் அப்படின்றதான் இந்த 2023ஆம் ஆண்டில் நான் சொல்லக்கூடிய விஷயம். ஸோ 2023ஆம் ஆண்டிற்கான என்னுடைய இது பதிவு முடியும் என்று சொல்லலாம். அட்லீஸ்ட் அந்த 2024 ஒரு நல்ல விதமான ஆண்டாக, தேர்வர்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ 2024 அவசியம் கண்டிப்பான முறையில் வந்து இந்த எக்ஸாம்லாம் உறுதியாக நடக்கும், நம்பலாம். ரொம்ப தள்ளி போகாது அப்படின்னு நான் உறுதியாக என்னால் சொல்ல முடியும். ஸோ நிறைய நண்பர்கள் சிலபஸ் சேஞ்சஸ் கேட்குறீங்க, ஏஜ் கேட்குறீங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா எப்போ வரும்னு கேட்குறீங்க. எல்லாருக்கும் சொல்லக்கூடிய பதில் இதுதான், கூடிய விரைவில் வரும், நிச்சயமாக வந்து அது வரும். அது வரைக்கும் எதிர்பார்த்து காத்து கொண்டு ஒரு நல்ல ஒரு எஃபர்ட்டும் ப்ரிப்பரேஷனும் போட்டிங்கன்னா நிச்சயமாக வந்து ஒரு நல்ல ஒரு நிலையை நீங்கள் அடைய முடியும். காலதாமதம் நமக்கு வந்து நல்ல ஒரு பலனை கொடுப்பதாக நீங்கள் நினைத்து கொண்டு அந்த ப்ரிப்பரேஷனை போடுங்க. வெற்றி கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வரும். வரும் ஆண்டில் நம்பிக்கை வைப்போம். நிச்சயமாக வந்து அது நல்லபடியாக நடக்கும் நம்பலாம். இந்த பதிவு உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வருடம் 2021 ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.